Hello friends, நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே ஆப்பில் நம்ம வந்து எப்படி மல்டிபிள் டாக்குமெண்ட்ஸை நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம வந்து Pdf file வச்சுருப்போம், Power point, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Excel file, text, இந்த மாதிரி நம்ம வந்து நிறையா ஃபைல்ஸ் வச்சுருப்போம். இந்த எல்லா ஃபைல்ஸுமே நம்ம வந்து எப்படி ஒரே ஆப்பில் ஓப்பன் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு Power point ஃபைலாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா Pdf. நம்ம வந்து இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து தனித்தனியாக தான் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு தேவையில்லை. நம்ம வந்து ஒரே ஆப்பில் இந்த எல்லா ஃபைல்ஸுமே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் வந்து உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் WPS Office plus PDFனு search பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ரெட் கலரில் இந்த ஆப் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். ஸோ இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப் தான் நமக்கு வந்து மல்டிபிள் டாக்குமெண்ட்ஸை நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரீசெண்டாக என்னென்ன டாக்குமெண்ட் யூஸ் பண்ணமோ அது எல்லாமே நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளஸ் சிம்பிளை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து நியூ டாக்குமெண்ட்ஸ் வந்து Create பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கேட்டகரி வைஸாக கொடுத்துருப்பாங்க, Docs, PPT, இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து Pdf நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னென்ன Pdf document வச்சுருக்கணும் நமக்கு வந்து எல்லாமே டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்துக்க முடியும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கோமோ. ஸோ இப்போ நான் வந்து ஒரு Power point document வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம வந்து பிசியில் வந்து எந்த மாதிரி வியூ பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். ஸ்லைட் பை ஸ்லைடாக கூட நம்ம வந்து பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்டில் கூட நம்ம வந்து சேவ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ஸில் உள்ள ஃபைலை நம்ம வந்து எப்படி ஒரே ஆப்பில் யூஸ் பண்ணுறது அதை பற்றி பார்த்துருக்கோம். நம்ம வர்ற வீடியோவில் இன்னும் அட்வான்ஸாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.